மணி எத்தனை? ஆத்தி 8 மணி ஆக போதா? நான் பாட்டுக்கு நல்லா தூங்கிட்டேன், மணியானதே தெரியலையே. அச்சோ, சரி தூங்கிட்டு இருக்கான், மகாவை எழுப்ப வேணாம், தூங்கட்டும், நம்ம கிளம்புவோம். துண்டெங்க? ஓ அங்கே கிடக்கா.
குழம்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்காங்க?
ஆ எல்லாமே கரெக்டாக இருக்கு.
நிரஞ்சன் கொஞ்சோண்டு குழம்பு ஊற்றவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. அது சரி, தீபாவளி முடிஞ்சு வேலைக்கு போகிறேன்னு சொன்னியே, என்ன ஆச்சு?
ஏங்க சாப்பிட்ற நேரத்தில் தான் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கணுமா?
வேலைன்னு போய் கேட்டாலே வாயை திறக்கிறது இல்லை. பகலில் கேட்கலான்னு பார்த்தாலும் எனக்கு வேலை இருக்குன்னு ஓடிடுறேன். ராத்திரியில் நான் இருக்கிறனால வீட்டு பக்கமே வர்றதில்ல. நான் எப்போ தான் கேட்கறது? என்ன வேலைக்கு போகிறத உத்தேசம் இருக்கா இல்லையா?
அதெல்லாம் அவன் போவான்.
இந்த வயசுலேயும் நானும் ஒரு நிமிஷம் வீட்டில் உட்காராம வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். ராத்திரியும் பகலும் பார்க்காம கண்ணு முழிச்சுக்கிட்டு. இவனுக்கெல்லாம் என்ன, ஆஃபீஸ்க்கு தான் வேலைக்கு போகணும்னு இல்லை, கிடைக்கிற வேலையை பார்க்கலாம். வந்து பேசாட்டுக்கு வண்டியை ஓட்டி கற்றுக்க சொல்லு, அந்த வேலையாவது ஒன்று பண்ண சொல்லு, ஒரு வண்டியை வாங்கி கொடுக்குறேன்.
ஏங்க அவன் காலேஜெல்லாம் படிச்சிருக்கான், அவன் போய் வண்டி ஓட்டுறதா? கம்முன்னு இருங்க, நீங்கள் வேற.
ஒன்று அவனாவது வேலைக்கு போகணும், இல்லையா நான் செய்கிற வேலைக்காவது வரணும். இப்படி ஒன்றும் இல்லாமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன நல்லாவா இருக்குது?
சரி விடுங்க, அவன்கிட்ட நான் பேசி புரிய வைக்கிறேன். நீங்கள் கம்முன்னு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம.
எதுவும் சொல்ல விடாத, அப்புறம் பாரு பின்னாடி நீ தான் பிள்ளைய வச்சுக்கிட்டு உக்காந்துருக்க போற.
சரி சரி நீங்கள் சாப்பிடுங்க.
ஓகே, டைம் ஆயிடுச்சு, கிளம்புவோம். ஐயோ டைம் ஆயிடுச்சு. நேற்று வண்டி சாவி எங்கே வச்சேன்னு தெரியலையே, அந்த இடத்துல இருக்கா? அந்த இங்கே இருக்கு. அதை சும்மா லாக் பண்ணிட்டு போவோம்.
ஏறு, உன்னை காலங்கத்தில் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, எதுக்கு இந்த நேரத்துக்கு வந்திருக்க? இல்லைம்மா, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம். நான் தான் பக்கத்தில் இருந்து பார்த்துக்க வந்து வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போயிட்டேன். பரவாயில்லன்னு தாம்மா வந்தேன். இவரு காலங்கத்தில் மூலி மாதிரி வராத, கதவை திறக்கிற நேரத்துலன்னு சொல்லியிருக்கேன். 9 மணிக்கு மேலே வந்து நீ கூட்டு. காலங்கத்தில் உன் மூஞ்சில முழிச்சா கூட விடியாது. சரிங்க. இவர் நாளையிலேருந்தெல்லாம் நேரங்காலமாக வரக்கூடாது. 9 மணிக்கு மேலே தான் வார. அப்புறம் வந்து நீ கூட்டி விட்டா போதும். நீ வந்து கூட்டி தான் இங்கே எல்லாம் பண்ணணுன்றது இல்லை. சரிங்கம்மா. சரி கிளம்பு. அம்மா வந்தது வந்துட்டேன், கூட்டி விட்டுட்டு போயிடுறேம்மா. இன்னைக்கு சம்பளம் கொடுத்தீங்கன்னா புள்ள ஆஸ்பத்திரியில் இருக்க எதுவும் வாங்கி கொடுக்கறதுக்கு உதவியாக இருக்கும். ஆனால் சரியே இல்லை, காசு மட்டும் வந்து வாங்கிட்டு போயிருங்க.
கொஞ்சம் நவுந்துக்கோங்க.
ஆ சரிங்கப்பா. இரு காசு தரேன் போ. ஐயோ இவங்கக்கிட்ட 10 ரூபா வாங்குறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடும். எங்கே இந்த சீமாரு அங்கே கிடக்கா, எடுத்து கூட்டி விட்டு போவோம்.
காலையில் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி பேசுனியே?
இல்லைங்க.
ஃபோன் பண்ணி பேச வேண்டியது தானே? அங்கே இருக்கும்போது தான் நம்ம பேசினதுன்னு நினச்சிக்கோங்கட்டு இருந்தோம். இப்போதான் பிள்ளை தனியாக போயாச்சு.
ஆ இந்தா கூப்பிட்றேங்க. அதுவும் இல்லாமல் விடியறதுக்கு முன்னாடியே கூப்பிட்டா மாப்பிள்ளைக்கு சமைச்சு கொடுத்துட்ருப்பாளேன்ட்டு தான் நான் கூப்பிடலை.
வேலையா இருக்காளா என்னவோ, ஃபோன் எடுக்கலையே. ஃபோனு யாரு? அம்மாவா? அம்மா. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்க? வேலையெல்லாம் முடிச்சாச்சா? மாப்பிள்ளை ஆஃபீஸ் கிளம்பிட்டாரா? ஆமாம், இப்போதாம்மா ஃபோன் அடிக்க தான் எந்திரிச்சேன். சொல்லுமா, இந்த நேரத்தில் கூப்பிட்ருக்க? இப்போதான் எந்திரிக்கிறியா? ஏண்டி மணி 9 ஆகுதுடி, இன்ன வரைக்குமா படுக்கையை போட்டு தூங்கிட்டு உட்காந்துருக்க? மாப்பிளைக்கு சமைச்சு கொடுத்தியா இல்லையா? பக்கத்தில் படுத்திருந்தாருமா, ஆளை காணோம். ஆளை காணோமா? ஏ எரும மாடு, ஏ எரும மாடு, எந்திரி முதல்ல படுக்கையிலேருந்து. இன்ன வரைக்கும் தூங்கிட்டு இருக்கியா? மாப்பிள்ளை வேலைக்கு எதுவும் போயிட்டாரா என்னவோ, போன பண்ணி கேளு. ஆ ஆ சரிம்மா, இந்த இந்த கேட்குறேன். எங்கிட்டு போனாரு? ஆ பாத்ரூமே ஆள் இல்லை, ஹால்லேயும் ஆள் இல்லையே, எங்கே போயிருப்பாரு? பைக் இருக்கான்னு பார்ப்போம். இல்லையே, கிளம்பிட்டாரா? ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
ஹலோ மகா, சொல்லு, எழுந்துட்டியா?
ஆ எந்திரிச்சிட்டேன். எங்கெங்க உங்களை ஆளையே காணோம், எங்கே போனீங்க?
டைம் ஆயிடுச்சுல, அதான் ஆஃபீஸ் போயிட்டு இருக்கேன்.
ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? எங்க ஒரு வாட்டி என்ன எழுப்பிருக்கலாம்ல, நான் ஏதாவது சமைச்சிருப்பேன்ல. சமைக்க கூட இல்லை, நீங்கள் சாப்பிடாம போயிட்டீங்களா?
ஏய் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா. நீ டயர்டாக இருந்தியா, சரி அதான் தூங்கட்டும், உன்னை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். நான் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அங்கே கேன்டீன் இருக்கு, நான் அங்கே சாப்பிட்டுக்குவேன். நீ ஏதாவது சமைச்சு சாப்பிடு, சாப்பிடாம இருக்காது, சரியா?
ஏங்க I'm really சாரிங்க, டயர்டாக இருந்துச்சு அதான் தூங்கிட்டேன். என்னை மன்னிச்சிருங்கங்க, நான் வேணும்னு எதுவும் பண்ணலைங்கங்க.
ஏய் லூசு, இப்போ யார் உன்னை என்ன சொன்னா? ஒரு பிரச்சனையும் இல்லை. இங்கே என்ன நான் சாப்பிடாமையா இருக்க போகிறேன்? கேன்டீனில் சாப்பிடுவேன், நீ ஒழுங்காக சாப்பிடு, சரியா?
ஏங்க மத்தியானம் சாப்பிட வாங்கங்க, சமைச்சு வைக்கிறேன். இனிமேல் நான் நேரமாக எந்திரிச்சு சமைச்சிட்றேன். இனிமேல் இப்படி வெறும் வயித்தோடு உங்களை அனுப்ப மாட்டேங்க.
<laughs> சரி சரி சரி, நோ ப்ராப்ளம், ஓகேவா? நீ சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இரு. தூக்கம் வந்துச்சுன்னா தூங்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, சரியா? நீ பொறுமையாக எந்திரிச்சு சமைச்சா போதும். ம், வரேன், பாய்.
ம் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இப்படியாப்பட்ட கணவர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். <laughs> நான் தூங்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவர் பாட்டுக்கு சாப்பிடாம கிளம்பியிருக்காரு. <laughs> இனிமேல் நேரமாக எந்திரிச்சு சமைச்சு கொடுத்துடணும் அவருக்கு. ச்சே கௌசியா, நீ இந்த மாதிரி ஒரு நாள் தூங்குனதுக்கு அவளை எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க. அவங்க வீட்டுக்காரர் அவங்க அம்மாட்ட சொல்லி, அவங்க அம்மா ஊர் முழுக்க சொல்லி, அப்புறம் எங்கள் மாமா அத்தைகிட்ட சொல்லி எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாங்க. ஆனால் இவர் இவ்வளோ சாதாரணமாக இருக்கார். உண்மையை சொல்ல போனோன்னா இவர் கிடைக்க நான் தவம் பண்ணியிருக்கணுன்னே சொல்லலாம். <laughs> ஏண்டி என்ன நேரம் பார்த்தாலும் போனே தான் பார்த்துக்கிட்டு இருப்பியா? வீட்டில் ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டேன்?
வேலை பார்க்கறதுக்கு தான் நீ இருக்கியேம்மா, அப்புறம் எதுக்குமா நான்?
இப்படியே பேசிக்கிட்டு ஒரு நாள் ஒரு நாள் அடிச்சு துரத்துறேன் பாரு.
அதெல்லாம் துரத்த முடியாது ஆத்தா. இந்த வீடு அப்புறம் வாங்கி இருக்கிறது எல்லாமே எனக்கு தானே. அப்படி இருக்கும்போது நான் தானே உங்களை துரத்தணும்.
இப்படியே பேசிக்கிட்டு திரி மத்துக்கிட்ட எடுத்து நல்லா நச்சு நச்சுன்னு அடிக்க போகிறேன்.
ஏ ஏ ஏ எப்போ பார்த்தாலும் போன எடுக்காத போன எடுக்காத போன எடுக்காதுன்னு.
நிரஞ்சன்.
என்னம்மா சொல்லுங்க.
என்னடா வேலை எதுவும் கிடைச்சதா இல்லையா? தீபாவளி முடிஞ்சோடனே போறேன்னு சொன்னேன், இப்போ பொங்கலே வரப்போகுது. உங்க அப்பா என்னதான் திட்டிக்கிட்டு இருக்காரு? என்னதான் நினப்புல நீ இருக்க?
நான் போகும்போது போவோம்மா, சும்மா என்னை படுத்தாதீங்க.
ஏண்டா உன் வயசுல உள்ள பசங்கெல்லாம் வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுக்குறாங்கடா, நீ இன்னமும் இந்த போனை வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே உக்காந்துக்கிட்டு கிடக்குற.
எல்லாரும் காசு தான் முக்கியம்னு நினைக்கிறீங்க. அப்ப நான் முக்கியம்னு நினைக்கல. சம்பாரிச்சிட்டு வந்து காசு கொடுத்தா எனக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்கு. கொடுக்கலன்னா இப்படிதான் பேசுவீங்க, அப்படிதானே?
இந்த யாருடா உங்ககிட்ட சம்பாரிச்சு காசு கொண்டு வர சொன்ன? நீ மதிப்பா கௌரவமா இருந்தன்னு சொல்றேன்.
அவனும் என்னை மதிக்கவும் வேணாம், என்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடவும் வேணாம், எனக்கு எதுவுமே வேண்டாம்.
ஏன்டா அப்படி விதண்டவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிற? வேலைக்கு எதுவும் போடா, உங்க அப்பா என்ன தாண்டா திட்டுறாரு?
காசு காசு காசு, உங்களை பொறுத்த வரைக்கும் காசு தானே முக்கியம்.
ஷோ சாமி, இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட வாயே திறக்க முடியலப்பா. துரை, ஐயா துரை, என்னையா கிளம்பியாச்சா?
ஆ சொல்லுங்கம்மா.
போமா?
ஆ போலாமா.
பொண்ணு வீட்டில் காலையிலே போன் அடிச்சிட்டாங்க, எப்போ வராங்க எப்போ வராங்கன்னு.
ஓ சரிம்மா.
போட்டாவை குடும்பத்தில் உள்ளவங்க பார்த்துட்டு பொண்ணு கையில் கொடுத்தாங்களாமா. பொண்ணு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சி போச்சாமா உன்னைய. இப்படியாப்பட்ட மாப்பிள்ளையே ஏன் தான் விட்டோனும், முதல்லயே பொண்ணு கேட்டாங்களே அப்பயே கொடுத்துருக்கலான்னு சொல்லி இப்போ அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்களாம். நான் சொன்னேன் இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொண்ணை கொடுங்க, என் வீட்டில் தெய்வமாக வச்சு நான் கும்பிடுவேன் அந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கேங்க.
சரி சரி சரி.
வாயா போவோம். வாயா வாயா, மணி ஆகி போச்சு, நேரங்காலமாக போவோம். யமகண்ட வரத்துக்குள்ளே போவோம்.
அம்மா பார்த்து உட்காருங்கம்மா.
ஆ சரிப்பா.
என்ன தாம்பழத்தட்டு சீரெல்லாம் போகுது, எங்கே போகுதுன்னு தெரியலையே. என்ன அம்மாவும் பையனும் கிளம்பியாச்சு, எங்க?
என் பையனுக்கு பொண்ணு பார்க்க போகிறான்.
என்னம்மா பொண்ணு பார்க்கவா?
ஆமாம், பொண்ணை பார்த்துட்டு நிச்சயம் பண்ணணும், அதனால தான். இந்தா மோதிரம் கூட இருக்கு பாரு. இன்றைக்கே எல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒரு வாரத்திலேயே என் பையனுக்கு கல்யாணம் வைக்க போகிறோம்.
ஏம்மா கௌசி தான் கல்யாணம் பண்ணியிருக்கா, அப்படியே ஒரு குழந்தை இருக்கு, என்னம்மா இப்படி சொல்கிறீங்க?
ஆமாம், அவளும் வாழ மாட்டா, என் பையனும் வாழாமல் இருக்கணுமா? அவள் வாழாமையே வாழ வெட்டி அவங்க ஆத்தா வீட்டில் இருக்கட்டும். என் பையன் ஒன்றும் அப்படி வாழணுன்ற அவசியம் இல்லை, அவன் சிங்க குட்டி. அதனால் அவனுக்கு பொண்ணு என்ன கொடுக்க இருக்க போகிறாங்க, வருஷ கட்டி நிற்கிறாங்க, நீ நான் தரேன் நீ தரேன் அப்படி இப்படின்னு. அதான் அவளை விட வசதியான புள்ள, 3 டிகிரி படிச்சிருக்கு. இவ ஒரு டிகிரியை முழுசாக முடிக்காதவ. இவ பண்ணுற அட்டகாசம் பேரும் அட்டகாசம். அதான் அந்த பிள்ளைய கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கோம். இன்னத்துக்கு அந்த பிள்ளை வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்கிற புள்ள. இவளை மாதிரியா வீட்டில் உட்காந்துக்கிட்டு தின்னுக்கிட்டு இந்த இப்படி ஓடிக்கிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருக்கிற பொழப்பு பொழைச்சிக்கிட்டு அவளாம் எதுக்கு வீட்டுக்கு? அதான் அவளை தொலைச்சி தலைமுழிக்கிட்டு என் பையனுக்கு நல்ல பொண்ணாக பார்த்து முடிக்க போகிறோம்.
என்னம்மா என்னதான் இருந்தாலும் பேத்தி இருக்குது, அதெல்லாம் மறந்துட்டீங்க.
ஆமாம், பேத்தியை மறந்துட்டாங்க. பேத்தியை கண்ணில் காட்ட மாட்டா, அவளும் எங்ககிட்ட வந்து ஒட்ட மாட்டா. அப்புறம் எதுக்கு பேத்தி வெங்காயம் என்னத்த சொல்லிக்கிட்டு?
ஏம்மா என்னதான் இருந்தாலும் ஒரு வாட்டி பேசி பாருங்கம்மா, பாவமா அவளோட வாழ்க்கை.
அவள் வாழ்க்கை எப்படி போனாலும் அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எனக்கு என் பையன் வாழ்க்கை நல்லா இருக்கணும். அவன் சிங்கக்குட்டி, அவன் சிறப்பாக வாழணும். அதுக்காக தான் நான் பொண்ணு பார்க்க போகிறேன். சரியா?
அம்மா.
ஐயா நீ கிளம்பியா, மணி ஆகி போச்சு.
கடவுளே, என்ன இப்படி சொல்லிட்டு போறாங்க? கௌசியோட நிலைமை என்ன ஆகுறது? கௌசிக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு கூட தெரியலையே. ஃபோன் பண்ணுவோம்.
கீரை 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 வாங்கம்மா வாங்க. அரைக்கீரை, சிறுகீரை, பாலக்கீரை, முளைக்கீரை, எல்லா கீரையும் இருக்கு. வாங்க வாங்கம்மா. கீரை வந்திருக்கு போல இருக்கே. சரி வாங்குவோம், நாளைக்கு எதுவும் குழம்பு வச்சுக்கலாம். கீரை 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 வாங்கம்மா வாங்க. அரைக்கீரை, சிறுகீரை, பாலக்கீரை, முளைக்கீரை, எல்லா கீரையும் இருக்கு. வாங்க வாங்கம்மா. என்ன ஒரு மாசம் ஆச்சு இந்த பக்கம் வந்து? அது ஒன்றும் இல்லைங்கக்கா, தீபாவளியில் அதான் அது சொந்த பந்தம் எல்லாம் ஊர் பக்கம் இருக்காங்க. சரி அங்கே போனால் வரத்துக்கு உடனே முடியாதுல்ல, அதான்க்கா. சரி சரி, நான் வரலன்னோனையும் இதுக்கப்புறம் வரமாட்டீங்களோ என்னமோன்னு நினச்சேன். கீரையெல்லாம் எப்படிப்பா? கட்டு 15க்கா. 15 ரூபாயா? முதல்ல 12 ரூபாய்க்கு தானே கொடுத்துட்டு இருந்தீங்க. அக்கா விலைவாசியெல்லாம் ஏறிக்கிட்டு இருக்குக்கா, முதல்ல மாதிரியாக்கா இருக்கு. எடுங்கக்கா. ஒரு நிமிஷம். அண்ணி அண்ணி.
அம்மா, உன் அண்ணி கூப்பிடுறாங்கோ, ஒடியா ஒடியா ஒடியா.
டி கூப்பிட்டா என்னன்னு போய் கேட்க மாட்டேன், உட்காந்துக்கிட்டு என்னைய போ சொல்லிட்டு இருப்ப உன்னைய. நீ வாரேன் நீ. ஆ சொல்லுங்க நீ. கட்டு 15 ரூபாயா? கீரை நல்லா இருக்கு, வாங்கலையா? உள்ளுக்குள்ள வந்து கேட்கவே இல்லை. என்ன காசு அதிகமாயிருச்சு, கீரை கட்டு குறைஞ்சு போச்சு. என்னப்பா இவ்வளோ கம்மியா இருக்கு? அதானே பாலக்கீரை சைஸ் எல்லாம் இம்புட்டு கம்மியா இருக்கே, இதுக்கெல்லாம் 15 ரூபா தர முடியாது. அங்கே கொடுக்கறத அப்படியே வாங்கிட்டு வருவேன்க்கா. இங்க பாருப்பா, 2 கட்டு வேணா 15 ரூபாய்க்கு வாங்குறேன், ஒரு கட்டெல்லாம் 15 ரூபாய்க்கு வாங்க முடியாது. நீ எடுத்துக்கிட்டு கிளம்பு. 15 ரூபாய்க்கு 2 கட்டுனா நான் 4 கட்டு எடுத்துக்குவேன், 30 ரூபா கொடுத்துட்டு. இவ்வளோ ரேட்டுக்கெல்லாம் எடுக்க முடியாது. ஏக்கா என்னக்கா, ஒரு கட்டு 15 ரூபாய்க்கு விற்றா நீ 2 கட்டு 15 ரூபாய்க்கு கேட்குற? சரிக்கா, ஒரு 2 கட்டுக்கு ஒரு 20 ரூபாயாவது கொடுக்கா. அதெல்லாம் முடியாதுப்பா, 20 ரூபாலாம் தர முடியாது, 15 ரூபா 2 கட்டு. ஏக்கா மொத வியாபாரமே இப்படி பண்ணா எப்படிக்கா? ஏம்பா இப்படி கட்டை சுருக்கிட்டு வந்தா அப்புறம் எவன் வாங்குவான்? ஷோ சரிக்கா, 2 கட்டு 10 ரூபா 10 ரூபா போட்டு 20 ரூபா கொடுக்கா. விலையை குறைக்காம கராரா இருந்தா எப்படி? சரிக்கா, 2 கட்டு 15 ரூபாய்க்கே எடுத்துக்கக்கா. போதுமாக்கா? எடுத்துட்டு காசு கொடுக்கா. ம் அப்படி வலிக்கு வா. சரி நான் 2 கட்டு எடுத்துட்டேன், 15 ரூபா. நாளைக்கு வந்து வாங்கிக்க. ஏக்கா காசை கொடுக்குற மாதிரியே பேசுற பாத்தியாக்கா. கொடுக்காம எங்க ஓடுறேன், நாளைக்கு வந்து வாங்கிக்க. இருப்பா, நான் அந்த போய் காசு எடுத்துட்டு வரேன். ஆ சரிக்கா, 4 கட்டா? ஆ ஆமாப்பா.
ஹலோ, எங்கடி இருக்க?
எரும மாடு போனே நோண்டிக்கிட்டு இருக்காதடி, கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன், கீரை ஆஞ்சி வைக்கி மத்தியானத்துக்கு பொரியல் பண்றதுக்கு.
ஆ சரி சரி, வீட்டில் தாண்டி இருக்கேன், எங்கே போகிறேன் நான்? ஏ எரும மாடு, உன் புருஷனுக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்லி உன் மாமியார் காரி தட்டு தாம்பளத்தோட போய்கிட்டு இருக்காடி. இன்னைக்கே நிச்சயமும் பண்ணுறாங்களாமா. மோதிரத்தெல்லாம் கூட என்கிட்ட காட்டினாடி. ஏதாவது ஒன்று பண்ணி தொலை, நீ பாட்டுக்கு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காம வாழ்க்கையே போக போகுது. பிள்ளைக்கு அப்பா வேணாமா? நீ பாட்டுக்கு உன் இதே போச்சேன்ட்டு அங்கே போய் உக்காந்துக்கிட்டு இருக்க. என்னடி சொல்ற?
நிச்சயம் பண்றாங்களா? நேற்று அந்த ஆளு சொன்னாண்டி, எப்பயும் இப்படி தானே என்னை பயமுறுத்துவான், நான் வரணும்னு சொல்லி நினைச்சேன். என்னடி உண்மையாவேம்மா? இந்த விஷயத்துல நான் பொய் சொல்லுவேனா? காலையில என் ரெண்டு கண்ணால தான் பார்த்தேன். என்ன என்ன விசேஷமானு கேட்டதுக்கு இப்படி தான் சொல்லிட்டு போனான். அதுவும் இல்லாமல் நீ வாழ வெட்டி இங்கேயும் அங்கேயும் இருக்கட்டும், இனி அவன்கிட்ட வர தேவையில்லை. நல்லா பணக்கார பிள்ளையா, வசதியான பிள்ளையா, படித்த பிள்ளையா, வேலைக்கு போகிற பிள்ளையா பார்த்து கூட்டிகிட்டு வர போகிறேன் அப்படின்ட்டு போராடி. எனக்கு என்னமோ பயமாக பதட்டமாக இருக்குடி. ஏதாவது ஒன்று பண்ணி தொலை, அங்கேயே உக்காந்துருக்காம. புள்ள வாழ்க்கை என்ன ஆகுறது? நீ இப்படி அவனும் அப்படி இருந்தா. சரிடி, நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன்.
என்னடி ஏன்டி அழுதுகிட்டு இருக்க?
அம்மா, அந்த ஆளு வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்க போறானம்மா. நிச்சயம் பண்றதுக்கு தட்டு தாம்பளத்தோட போறாங்களா அம்மா?
அவனுக்கு எம்பிட்டு தைரியம் இருக்கும், நிச்சயம் பண்றாங்களா? புள்ள ஒண்ணு இருக்கே, அதை மறந்துட்டானா அவன்? இதுக்குதான் சொல்லி தொலைஞ்ச போய் வாழடி வாழடின்னு கேக்குறியா? இப்ப இங்கே வந்து சாவு சாவு, செத்து தொலைஞ்சிரு. எதுக்கு நீ உசுரோட இருக்க?
அம்மா, நான் என்னம்மா பண்ணுவேன்? ஆத்தாவை பண்ற பாடு இப்ப என்ன பாடா படுத்துறாங்கம்மா.
சத்தமா கிடக்கு, என்னன்னு தெரியலையே. எல்லாம் உசுரோட இருக்காத, புள்ளன்னு பிறந்ததே இப்ப இதுதான். எல்லாம் செத்து போ, செத்து போடி. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? புள்ள எதுக்கு அடிக்கிறீங்க? விடுங்க. நீ என்னத்தை விட சொல்றீங்க? வாழை வெட்டி இங்க வந்து உக்காந்தா இனி காலம் முழுக்க இங்கே இருக்க வேண்டியதான். அவன் புருஷன் யாரோ ஒருத்திய கல்யாணம் பண்ண போறானாமா, நிச்சயம் பண்றதுக்கு அவங்க ஆத்தா கறி தட்டு தம்பளத்தோட போறானாமா. போச்சா நீ, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அன்னைக்கே சொன்னேன், நீ எரும மாட்டுல போய் வாழ்ந்து தொலடி தொலடின்னு. கஷ்டப்பட்டு கடன் உடனே வாங்கி நகையெல்லாம் வாங்கி வச்சிருக்கு. போடினா முடியாதுன்னா இனி மொத்தமா இங்கே இருக்க போறா. இவள எதுக்கு உயிரோட இருக்கணும்? அந்த புள்ள வாழ்க்கை போச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சது. அவங்க அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இனி இவளோட வாழ்க்கையும் போச்சு, இந்த அந்த புள்ளையோட வாழ்க்கையும் போச்சு. இனியெல்லாம் இவ உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? போய் சேர்ந்துருப்போ.